நான் அங்கிட்டு அங்கிட்டு தான்.
இரு.
நான் போட்டேன்.
ம் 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 ம்
மாப்பிள்ள.
ம். போங்கம்மா, நீங்கள் போங்கம்மா, நீங்கள் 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 போங்கம்மா, நீங்கள் போங்க.
அண்ணன் சொன்னதை போல எனது சொந்த கிராமம் என்று நினைத்துக் கொண்டு உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடன் வருகை தந்திருக்கும் இந்த ஊரின் மண்ணின் மைந்தர் அவர் சொல்லியிருக்காரு, அதிகமாக வாக்கு வாங்கி தரணும்னு சொன்னார். நான் அதை சொல்ல வரலை, அது எனக்கு கண் நம்பிக்கை நிறைய இருக்கு. அதிகமாக வாக்கு வாங்கி கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை நிறைய எனக்கு இருக்கு. ஆனால் உங்கள்ட்ட ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த நாகாடி தான் இந்த வேட்பாளரை தேர்வு என்ற நாகாடியை சேர்ந்தவர்கள் தான் இந்த வேட்பாளரை தேர்வு செய்கின்ற நிலைமை உங்களுக்கு இருந்தது என்றால் இந்த நாகாடிக்கு பெருமைதான். என்னை தேர்வு செய்ததற்கு இந்த நாகாடி தான் காரணம்.